பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கில் போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, கடையில் அடிக்கடிக்க கரண்ட் வந்து போயிட்டே இருக்குது, அதனால் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கா என்ன கூட்டிகிட்டு போகிறீங்க? ஏண்டா அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா துணைக்கு தான்டா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ அங்கே வேலை செஞ்சுட்டே இருக்காரு செந்தில். அப்படியே பார்க்குறாரு பழனி. அங்கே பாருங்க, அதுவும் செந்தில் வேலை பண்ணிகிட்டு இருக்கான், நடு ரோட்டில் வேலை பண்ணிகிட்டு இருக்கான், என்ன இது? சரி கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டு போகலாம், பாவம் அவன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு அங்கே போகிறாரு. கிட்ட பார்த்தோன்னே செந்தில் அப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ மாமா என்னை பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, செந்தில் ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. இல்லை அப்பா அங்கே நிற்கிறாரு, வா உனக்கு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. வந்த உடனே பாண்டியன்ஸ் கேட்குறாரு, என்னப்பா என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்க? ஒரே ஏசி ரூமாக இருக்குது, ஐயோ ரொம்ப குளிர போகுது, இந்த குளிருக்கெல்லாம் போட்டுப்பாங்கல்ல அந்த அதெல்லாம் வச்சிருக்கியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆ எல்லாம் இருக்குது அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அப்படியா, நீ அதெல்லாம் போட்டுக்கோ, ஏன்னு சொல் தெரியுமா இவ்வளோ குளிருது, ஐயோ நான் இங்கே நிற்கும் போதே எனக்கு பயங்கரமாக குளிருது, பாவம் நீ இப்போ எப்படி குளிரும் அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே செந்திலுக்கு கடுப்பாகுது, அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் என்ன சொன்ன நீ? என்னை சுற்றி 10 பேர் இருப்பாங்க, ரொம்ப ஏசி ரூமில் வேலை செஞ்சிட்ருக்கேன், என் வேலை எப்படி எவ்வளோ புகழ்ந்து பேசினேன், ஆனால் கடைசியில் நடு ரோட்டில் நின்றுட்டுருக்க, அதுவும் இந்த வெயிலில் தீஞ்சி போகிற மாதிரி நின்றுட்டுருக்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பயங்கரமாக கோவம் வருது செந்திலுக்கு. என்ன மச்சான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஆமாம் அப்படி தான் பேசுவேன், ஆனால் இவன் எவ்வளோ பண்ணால் வீட்டில் அந்த ட்ரெஸ்ஸோட விலைலாம் 5000 ரூபா 10,000 ரூபா, எவ்வளோ எவ்வளோ சென்ட்டெல்லாம் போட்டுட்டு எப்படிலாம் வந்து நான் ஏசி ரூமில் இருக்கேன், நான் ஆஃபீஸர் எப்படிலாம் சொன்னான், ஆனால் கடைசியில் எப்படி வேலை பண்ணிகிட்ருக்கான். இங்கே பாருடா, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, அந்த மல்லிகை கடையில் வேலை செய்கிறதே கேவலமாக நினச்சேன், ஆனால் நீ கடைசியில் எங்கே இருக்கன்னு பார்த்தியா? உனக்கு என்ன அவ்வளோ ஒரு இது? நீ செய்கிற வேலையை நான் தப்பாக சொல்லலை, ஆனால் எந்த வேலை செஞ்சாலும் அதை நம்ம மரியாதையாக மதிக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பேசக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே செந்தில் அமைதியாக இருக்கார். மச்சான் நம்ம வீட்டுக்கு போகலாம் மச்சான், வா மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இங்கே பாருடா, இனிமேவாவது புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது செந்திலுக்கு. மீனாக்கு ஃபோன் பண்ணுறாரு. மீனாவும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுங்கள் என்ன? இல்லை நம்ம அந்த குவார்ட்டர்ஸ்க்கே போயிடலாம், நான் இந்த வீட்டில் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வைக்கிறாங்க. ஏய் என்னடி இது, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்க, அதுக்குள்ளே ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. இல்லைங்க நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னு நான் நினச்சேன், அதான் நான் ஃபோனை வச்சேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
இல்லை நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னு நான் நினச்சேன், அதனால தான் நான் ஃபோனை வச்சேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
இங்கே பாருடி, கண்டிப்பாக நம்ம குவார்ட்டர்ஸ் போகிறோம், நீ என்ன சொன்னாலும் அது நடக்காது சரியா, நான் வீட்டில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. வீட்டில் அப்படியே டென்ஷனாக கோவத்தோடு உட்காந்துட்ருக்காரு. மீனா வராங்க. வந்தோடனே பார்க்குறாங்க, என்னங்க இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி நான் அப்படி தான் இருப்பேன், நான் போயிட்டே பாப்பா கிட்ட சொல்ல போகிறேன், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து குவார்ட்டர்ஸ் தான் போக போகிறோம், நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, ரோட்டில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்பா பார்த்துட்டு என்னை எப்படி கிண்டலாக பேசினார் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு அதெல்லாம் பேசாதீங்க, அமைதியாக இருங்க, மாமா கிட்ட போய் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா கத்துறாங்க.
நான் இன்னைக்கு கண்டிப்பாக பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. போனோடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, பாண்டியன் எல்லாருமே. அப்போ கோமதி வந்து கூப்பிடுறாங்க, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எல்லாருமே வராங்க. நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, என்னப்பா ரொம்ப முக்கியமான விஷயமா, இப்போ நைட்டில் ஏதாவது உனக்கு வேலை இருக்கா, நான் ஏன் பொறுமையாக சொல்லு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் இப்போ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க கம்முன்னு இருங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. அப்போ கூட செந்தில் கேட்கவே இல்லை. சரி சொல்லுடா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், மீனாக்கு குவார்ட்டர்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க, சரி அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குவார்ட்டர்ஸ் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. தங்கமயில் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் வந்து அவரை குவார்ட்டர்ஸ்க்கு கூப்பிடல, அவர் தான் அடம் பிடிச்சி அங்கே போகணும்னு சொல்கிறாரு. நான் வேண்டான்னு சொல்கிறேன், என் பேச்சை அவர் கேட்க மாட்டார் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஏன்டா ஏன்டா நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருமா நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, என் மேலே எந்த தப்பும் நினச்சிக்காதீங்க, நான் போக வேண்டான்னு சொல்கிறேன், உங்கள் பையன் தான் அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. சுகன்யா பார்த்துட்டு சொல்கிறாங்க, மீனா நீ என்ன மனசில் நினைக்கிறியோ அதை உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல சொல்கிறியா, நீ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறியோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படி நல்ல பேர் எடுக்கணும் எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் குவார்ட்டர்ஸ் போனால் நான் தாராளமாக சொல்லிவிட்டு நான் போவேன், எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லை, நீங்கள் தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா அப்படியே கத்துறாங்க. பழனிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஏய் சுகன்யா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, வாயை மூடிட்டு அமைதியாக இருக்க மாட்டியா, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு பழனி அப்படி திட்டுறாரு. வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒரு மருமக தான் குடும்பத்தை பிரித்து கூட்டிகிட்டு போவா, ஆனால் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, அவன் போகிறதுனா போட்டோம், டேய் நீ போடா, உனக்கு எங்கே பிடிச்சிருக்கோ குவார்ட்டர்ஸ் தானே, நீ போ அப்படின்னு பாண்டியன் கோவமாக சொல்லிட்டு இருக்க.